கந்தபுராணத்தில் நெல்லிக்காயினுடைய மகிமையை எடுத்துச் சொல்லப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி விரத பாரணையில் நெல்லிக்காய் முக்கியத்துவம் பெறும். வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி இன்றைய அதிகாலையில் குளித்துவிட்டு பூஜை செய்து சுண்டைக்காய், அகத்திக்கீரை, நெல்லிக்கனி ஆகியவை சேர்ந்த உணவை இறைவனுக்கு நிவேதனம் செய்து அதையே சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்வார்கள். நெல்லிக்கு அற்புதமான பல மகத்துவங்கள் உண்டு. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட நெல்லி மரம் காமம், கோபம், மயக்கம் ஆகிய தீய குணங்களை போக்கும் வல்லமை படைத்தது என்கிறது கந்தபுராணம். நெல்லி இலைகளால் அர்ச்சிப்பதாலும் நெல்லிக்கனியை சமர்ப்பிப்பதாலும் மகாவிஷ்ணு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். நெல்லி மரம் வளர்க்கப்படும் வீடு லட்சுமி கடாட்சத்துடன் திகழும். அங்கு கெட்ட நிகழ்வுகள் நடக்காது, தீய சக்திகள் விலகும். துவாதசி அன்று உணவில் நெல்லிக்கனியை சேர்த்து கொண்டு விரதத்தை பூர்த்தி செய்பவர்கள் கங்கையில் நீராடிய பலனையும் காசியில் வசித்த பலனையும் பெறுவர். வெள்ளிக்கிழமைகளில் நெல்லி மரத்தை வலம் வந்து வழிபட்டால் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அருளை பெறலாம். இப்படி புராணங்கள் போற்றும் நெல்லிக்கனிக்கு மருத்துவ சிறப்புகளும் உண்டு. சுஸ்ருதர் நெல்லிக்கனியின் புளிப்புத்தன்மை இளமையை தரும் காயகல்பம் என்கிறார். சரக சம்ஹிதை என்ற நூலில் நெல்லிக்கனியின் சாறு இதய கோளாறுகளுக்கு சிறந்த மருந்து என்று குறிப்பிட்டுள்ளார் சரக முனிவர். நெல்லிக்கனி எல்லா காலங்களிலும் கிடைக்காது. மார்கழி, தை ஆகிய மாதங்களில் மட்டுமே கிடைக்கும். உயிர் வளர்க்கும் நெல்லிக்கனியை வெள்ளிக்கிழமை, அமாவாசை நாட்கள் மற்றும் இரவு பொழுதுகளில் உண்ணக்கூடாது. தவத்தில் ஈடுபட்ட முனிவர்களும் துறவிகளும் 100 வருடங்கள் கடந்தும் வாழ்ந்ததற்கு அவர்கள் சாப்பிட்ட நெல்லிக்கனிகளே காரணம் என்கிறது மருத்துவ களஞ்சியங்கள். நெல்லிக்கனியானது உமிழ்நீரை பெருக்கி தாகம் தணிக்கும். அரைத்து தலையில் தேய்த்து குளித்தால் உஷ்ணம் தணியும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த விருட்சம் நெல்லி மரம். மனத்தளர்வு, உடல் சோர்வு, முரட்டு குணம், ஆர்வமற்ற நிலை ஆகியவை இருப்பின் அவற்றை பரணி தோஷம் என்பர். இந்த தோஷத்தில் இருந்து விடுபட தினமும் அரை மணி நேரம் நெல்லிமா மர நிழலில் இளைப்பாறுவது மனதுக்கு இதம் தரும், தோஷமும் நீங்கும்.
திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநெல்லிக்காவல். இங்கே மங்களாம்பிகை சமேத நெல்லி வனநாதர் குடிகொண்டிருக்கும் கோயிலின் விருட்சம் நெல்லி மரம். இத்தலத்தில் மங்களநாயகியையும் நெல்லிவனநாதரையும் வணங்கி வழிபட்டால் திருமணம் மற்றும் புத்திரபாக்கியம் கைகூடும். சிதம்பரம் தாலுகாவில் உள்ள திருநெல்வாயில், கும்பகோணம், பட்டீஸ்வரத்துக்கு கிழக்கில் வடதளிக்கு தெற்கில் உள்ள திருப்பழையாறை ஆகிய தலங்களின் விருட்சமும் நெல்லி மரம்தான். பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த தலங்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷம். நெல்லிக்காயின் அருமையை புரிந்து கொண்டு நெல்லியை உண்டு இறையருள் பெறுவோமாக, உடல் நலம் பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய.